நாங்களாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப குயிக்காக வந்து மருதாணி போடணும்னு ஆசைப்பட்டோம்னா சில பேர் வந்து மருதாணி போட்டிருப்பாங்க. அவங்க போட்டுக்கிறதெல்லாம் சவுந்துக்கு வந்து காமிக்கிறப்ப, ஏன்னா நைட்டில் தான் அரைச்சி போடுவாங்க மருதாணி. திடீர்னு எங்கள்கிட்ட வந்து காமிக்கிறப்ப எங்கள்கிட்டயே சொல்லியிருக்காமன்ட்டு மித்தவங்க போட்டுக்கிறப்ப தான் நம்மளுக்கு ஆசை வரும். ஏன்னா வீட்டை சுற்றிலும் மருதாணி கன்று இருந்தாலும் தோணாது, மித்தவங்க போட்டுக்கிறப்ப தான் ஆசை வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா குங்குமத்தை கூட போய் தான் வந்து கையில் போட்டுக்குவோம். அதே போல் தான் இப்போ குங்குமத்தை கரைச்சி இப்போ வந்து கையில் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அந்த நினப்பு வந்துட்டு இப்போ பாருங்கள், இது வந்து மருதாணி விட நல்லா கலராக இருக்கும். அதே போல் வந்து சர்க்கரையும் சீரகம் சேர்த்து தண்ணி வடிகட்டி அதில் குங்குமத்தை கலந்து போட்டுக்குவோம்.
எலுமிச்சை பழத்தை
அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கொட்டாங்கச்சி ஒரு பாத்திரத்தை வச்சு கரிச்சிட்டுன்னு சொல்லுவோம், மண் சட்டி, அதை வச்சு சுற்றிலும் கொட்டாங்கச்சியை உடச்சி அந்த தூள் போட்டு நடுக்கொண்டு அகல் விளக்கோட மண்ணில் அகல் விளக்கு இருக்குது பார்த்திங்கன்னா, அதை வந்து குப்பாரை கவுத்து ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சு க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுட்டோம்னா, மேலே தண்ணி வச்சு ஒரு பாத்திரத்தில் மூடி வச்சுட்டோம்னா அந்த வேர்வை தண்ணியெல்லாம் பட்டு வந்து நல்லா ஒரு அதேமாரி அந்த சாயம் வடிகட்டின தண்ணி மாதிரி வேர்வை தண்ணி பட்டுரும். அதில் வந்து குங்குமம் வந்து கலந்து தான் அம்மா வாங்க அந்த அது தண்ணி கலந்து கையில் போட்டுக்குவோம். அதை எப்படி சொல்கிறாங்க பார்த்தியா? அப்படியெல்லாம் இல்லை, அதெல்லாம் தப்பான விஷயம். அதே போல் கலந்து போட்டுக்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே மெத்தடில் தான் இப்போ பண்ணுறேன். இதை மட்டும் பாருங்கள்.
பார்த்து திரும்பிடுங்க.
பார்த்துட்டு திரும்பிடுங்களா? பார்த்துட்டு திரும்பிடுங்க.
ஒரு ஆசை சும்மா.
டேய் அம்மா தப்பு தப்பு போடுறாங்க, மேலே ரெண்டு கீழே ஒன்று போடுறாங்க. என்ன பைத்தியம் மாதிரி போடுறாங்க, கண்ணு மாதிரி வச்சுக்கிறாங்க. வி வி போட்டிருக்காங்க. வி போட்டிருக்காங்க.
யா இன்சிலு வி.
ஏன் சரி
எல்லாருக்கும் வீதானா? நம்ம மூணு பேருக்கும்,
யாரும் மூணு பேருமே
நம்ம மூணு பேருக்கும்
நம்ம வந்து அப்பாவுக்கு வந்து எம் இருந்தாலும்
4 பேர்.
வி இ.
எம் இன்சிலு
உங்கள் ஐயா பேர் என்ன?
இ லாரா.
இ வை. எங்கள் ஐயா ஐயா.
ஐயா பேர் சங்கர் ஐயா. சென்னை ஐயா பேர்.
இல்லடா ஐயா.
இல்லதா குஸ்கி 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 குஸ்கி.
இதே போல எல்லாம் வந்து நீங்கள் குங்குமத்தை கலந்து யார் மருதாணி போட்டுருக்கீங்க அப்படி
எனக்கு தெரிஞ்சிட்டு அம்மா இதை பற்றினா போடுறாங்க. இந்த அக்கெல்லாம் இந்த அக்கு பற்றி போடுறாங்க அம்மா.
இதில் இருக்குதாடா? இங்கே பாருங்க, இந்த நைட்டியை பார்த்து தான் காப்பி அடிச்சு போகிறோம்.
காப்பி அடிக்க போகிறாங்க.
நான் அதை பார்க்கவே இல்லைடா.
இல்லை, இந்த அக்கா பார்த்து போடுறீங்க.
அது அக்கேனவா?
ஆ
எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறான் பாருங்க பாபு.
ஓகே, இந்த அக்கு
இதுதான் நாங்கள் சின்ன பிள்ளையில போடுற மருதாணி, குயிக் மருதாணி.
குயிக் மருதாணி.
சிம்பிளாக.
இங்கிட்டு ஒரு ரெண்டு கோடு போட்டு அதுக்கு பக்கத்தில் ரெண்டு புள்ளி வேணும். அதுக்கு பக்கத்தில் ஒரு கோடு புள்ளி வச்சு.
ஒரு ஒருத்தரா லெஃப்ட் சைடு கையை காட்டுங்க.
இதே லெஃப்ட்டு.
Okay okay. பூவெல்லாம் வரையக்கூடாது. பூவெல்லாம் வந்து பாப்பாலாம் இருக்குல்ல, பாப்பா கைகளுக்கு தான் அது மாதிரி போடணும். சரியா?
என்ன உங்களுக்கு மட்டும் கோலம் போடுறீங்க?
அம்மாலாம் போட்டுக்கலாம், பாப்பாலாம் போட்டுக்கலாம், நீங்களாம் போடக்கூடாது. நல்லா கட்டுடி. கப்புன்னு பிடிக்குது.
பிடிக்கல எனக்கு.
நீங்கள் கை கழுவுனதும் பாரு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னுட்டு.
நல்லா இருக்காது.
காட்டுப்பா நல்லா. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க, அடிக்கடி வந்து வீசிங்கிறவங்கலாம் வந்து போட முடியும் ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்களால போட முடியாது. அவங்களோட ஆசைக்காக இதேமாரி குயிக்காக வந்து ரெடி பண்ணி போட்டுக்கலாம். இதுமாரி குழந்தைங்களுக்கும் எதுவும் ஃபங்க்ஷன் டயத்தில் குழந்தைங்க டான்ஸு ப்ரோக்ராம்லாம் கலந்துக்குவாங்க. குயிக்காக இதே போல் வந்து குழந்தைங்களுக்கும் போட்டு விடலாம். ஆமாம், நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இப்படி தான் போட்டுக்குவோம். நான் என்ன ஒரு ஆளாக போட்டுக்குவேன்? நாங்கள் ஒரு 10 பேர் கேங்காக போட்டுக்குவோம்.
ஆமாம், தேங்காய் எல்லாரும் சேர்ந்து கூட்டாண்டி குச்சி
சன்னாரில் விளையாட்டுலலாம்
இங்கே இங்கிட்டு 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 இங்கிட்டு.
ஏன்டி அதெல்லாம் வேண்டாண்டி. இது மட்டும் போதும்.
அம்மா எனக்கு காக்கா வரைஞ்சு கொடுங்க.
காட்டு, நல்லா காட்டு பாபு. சகாசம் இப்படி கையை விடுடி. ம்.
பச்சைக்கிளை போட்டு பிரியாணி அச்சா நாலு வரியாணி கச்சா நாலு ஃபைட்டு ஃபைட்டுமா போலீஸ் மாமா கெச்சா விட்டா கச்சா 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 கச்சா. உனக்கு மட்டும் இத்தனை இது வைக்கிறீங்க புள்ளி, எனக்கு மட்டும் ஒரே ஒரு புள்ளி வைக்கிறீங்க.
ரெண்டாவது வருஷம் போட்டு.
2 வருஷம் வேணும். நான் உனக்கு 3 வருஷம் வைக்கிறீங்க, எனக்கு 3 வருஷம் வேணும். எனக்கு இன்னும் 2 வருஷம் வேணும்.
இங்கே பாருங்க, சகாசுக்கு பப்ளுக்கு எனக்கு 3 பேருக்குமே போட்டுட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கை கழுவுன்னு பாருங்கள், கலர் செமையாக இருக்கும்.
எனக்கு இன்னும் 2, இன்னும் 2.
இன்னும் 2 புள்ளி வைக்கணுமாங்க? சரி காட்டு காட்டு. ஏன் உன் ஆசை நல்லா கலராக இருக்குமா?
காலையில
காஞ்சிட்டா எங்கள் கையெல்லாம் காஞ்சிட்டு வா சகாசு.
என் கை பாரு.
நான் கை கழுவிட்டு வரோம்.
ம், போய் கழுவு.
ஆமா, கை காஞ்சதான் கழுவி.
சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க. கழுவுடி. சகாஸ் கை இன்னும் கலராக இருக்கும்.
நீ போ, நீ போ, நீ போ.
இங்கே பாருங்க எங்கள் கை. குயிக் மருதாணி ரெடிமேடாக போட்டுட்டோம். கோனுக்கு பதில் சகாஸ் கை நல்லாயிருக்கு. பொம்பளை பிள்ளைங்களா இருந்தோன்னா அழகாக இருக்கும். இப்படி இது போய் செவரலன்னு சொன்னால் எவ்வளோ சூப்பராக செவந்துருக்கு.
ஒழுங்காவே கழுவல.
நல்லா கழுவிட்டான். பட் இங்கே பாருங்க.
ம்.
இங்கே பாருங்க எங்கள் கையை எவ்வளோ சூப்பராக செவந்துருக்குன்ட்டு.
பாருங்க,
ஃபோட்டோ பிடிச்சிக்கிறீங்களா?
ம்.
அப்படியே கேட்ட நல்லா பிரைட்டாக இருக்கா? ரெட்டாக.
ம். நல்லா நேராக இப்படி விட்றா, இப்படி இப்படி.
இங்க கிட்ட ரேஸ்.
இங்கே பாருங்க, குயிக்காக வந்து குங்குமத்தை வச்சு மருதாணி வந்து ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் சின்ன பிள்ளைகளெல்லாம், ஆமாம்,
வெறும் குங்குமம் மட்டும் தான் வச்சுருக்கிறியா? ம்.
5 கை இருக்கு.
இதே போலலாம் சின்ன பிள்ளைல யாரெல்லாம் ரெடி பண்ணி போட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இங்க பாருங்க.
இப்படி தான் போட்டிருக்கோம் குயிக்காக. அதேமாரி வந்து சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா, ஆனுவல் டே இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதே போல் தான் வந்து அந்த டயத்துக்கு வந்து வச்சுட்டு போவோம். ஏன்னா நைட்லலாம் வந்து பெட்ஷீட்லலாம் போட்டு வீடு பாய் எல்லாத்தையுமே நாஸ்தி பண்ணிவிடுவோம். அதனால நைட்டில் வந்து போட மாட்டோம். பகலில் இதே போல் கிளம்புற டயத்துக்கு போட்டுக்கிட்டு தான் போவோம்.
எப்படி?
கண்டிப்பாக இதே போல் எல்லாம் யாரெல்லாம் ரெடி பண்ணி போட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அம்மா ஆர்டர் யாருக்கு பிடிக்காதுன்னு சொல்லுங்க.
அங்கே பாருங்க, அம்மாவோட
யாருக்கு பிடிக்காதுன்னு சொல்லுங்க.
வீடியோ யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க, சொல்லிடுவாங்க. பாய்.